ஆந்திர மாநிலத்திலும் கஞ்சா போதையில் அட்டகாசத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை போலீசார் நடுரோட்டில் வைத்து லாடம் கட்டும் காட்சிகள் இணையத்தில் பரவி வருகிறது.
ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள தெனாலி பகுதியில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த வழியாக இளைஞர்கள் மூன்று பேர் தடுமாறியவாறே சென்றனர். விக்டர், பாபுலால் மற்றும் ராகேஷ் என்ற இளைஞர்கள் போதை தலைக்கேறியதில் போலீசாரையே தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த காவலர் ஒருவர் போலீஸ் மேலேயே கை வைக்கிறியா என கேட்டு அந்த இளைஞர்களை சாலையிலேயே அமர வைத்து பொதுமக்கள் முன்னிலையில் வெளுத்து வாங்கினார். சினிமாவிலெல்லாம் உள்ளே தள்ளி உன்னைய லாடம் கட்டுறேன் என போலீஸ் கதாபாத்திரங்கள் வசனம் பேசியிருப்பார்கள். அந்த வார்த்தையை உண்மையாக்கும் விதமாகவே இளைஞர்களிடம் கால்களை நீட்டச் சொல்லி உள்ளங்காலிலேயே லத்தியால் மாறி மாறி அடித்தார். வலி தாங்க முடியாத இளைஞர்கள் சார் சார் என கதறினாலும் ஆவேசமடைந்த போலீசார் கால்களை நீட்டுகிறாயா இல்லை முழங்காலில் அடித்து எலும்பை முறிக்கவா என்று மிரட்டி சரமாரியாக தாக்கினார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் இளைஞர்களை நடு ரோட்டில் வைத்து லாடம் கட்டிய போலீசாரை ஆந்திர மாநில காவல்துறை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது.